Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டுருக்கு. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது என்னென்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் ஹிஸ்ட்ரி போயிட்டுருக்கு, மேக்ஸ்க்கான வீடியோ கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் தமிழில் எது எது முடிஞ்சிருக்கு அப்படின்னா 12th Tamil, 11th Tamil, 10th Tamil, 9th Tamil அப்படியே நம்ம கீழே வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ முடிஞ்சு 8th தமிழுக்கான தேர்வுகள் தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 8th Tamil, 7th Tamil, 6th Tamil ஃபுல்லாக டெஸ்ட்டை அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பிப்ரவரி மந்த் வந்து உங்களுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து திருப்பி என்ன பண்ணுவோம், 12th இதெல்லாம் டெஸ்ட் போடும்போது நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? பாருங்கள், 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 படிக்காதவங்க படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டில் சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு கவிஞரை பற்றியோ இலக்கியம் பற்றியோ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2. முதல் கேள்வி, நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, இது யாருடைய அடிகள்? நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, இது யாருடைய அடிகள்? சுப்புரத்தினத்துடைய அடிகள், பாரதிதாசனின் மாணவருடைய அடிகள், சுப்புரத்தின தாசனுடைய அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதிதாசனுடைய மாணவர் வாணிதாசன் அவர்களுடைய அடிகள் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓடை அப்படின்ற பாட்டிலேருந்து எடுக்குது கொடுக்கப்பட்ட இந்த அடிகள். ஓகேங்களா? இந்த அடிகள் என்ன அப்படின்னா ஓடையில் இருக்கக்கூடிய வரக்கூடிய தண்ணீர் வந்து நன்சை புன்சைக்கு என்ன பண்ணுது, உணவை ஊட்டி அப்படின்னா அந்த தண்ணி தான் அதுக்கு உணவாக இருக்குது. நிலத்துக்கு தண்ணி தானே உணவு, அதுதான். ஓகேங்களா? அப்படி உணவாக கொடுத்து அந்த நன்சை புன்சை என்ன பண்ணுது, அதை எடுத்துக்கிட்டு நமக்கு அது உணவை கொடுக்குது. அப்படி கொடுக்கும்போது நாட்டு மக்களோட வறுமை அது ஓட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஓடைக்கு வந்து பாரதிதாசனுடைய மாணவரான நம்மளுடைய வாணிதாசன் அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பாங்க. சுப்புரத்தினம் அப்படின்றது நமக்கு பாரதிதாசனுடைய இயற்பெயர். சுப்புரத்தின தாசன் அப்படின்றவர் வந்து யார் அப்படின்னா சுரதா, பாரதிதாசனுடைய பற்று கொண்டவர். ஓகேங்களா? பாரதிதாசன் மீது பற்று கொண்டவர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பஞ்சகும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? பஞ்சகும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? வெங்கம்பூர் சாமிநாதன், வாணிதாசன், சே ராசு அவர்கள். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சே ராசு அவர்கள். ஓகேங்களா? ஓகே, இவர் வந்து என்ன அப்படின்னா கோணா காத்து பாட்டு அப்படின்ற பாட்டை காத்துனோடி சிந்தில் எழுதியிருப்பார். வாணிதாசன் அப்படின்றவர் ஓடையாட அந்த பாடல் எழுதியவர். இவர் வந்து தொகுத்தவர் பஞ்சகும்மிகள் அப்படின்ற பாடலை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, பழங்குடியினரின் தலைவராக விளங்கிய சாட்டல்னு கொடுத்துருப்பாங்க, ஷியாட்டல்னு வரும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன, கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா ஷியாட்டல்னு வரும். ஓகேங்களா? பழங்குடியினரின் தலைவராக விளங்கிய சியாட்டல் அவர்கள் எதனை சகோதரிகளாக கூறுகிறார்? எதனை சகோதரிகளாக கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எதை கூறுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் பாருங்க, பூமி, விலங்குகள், பறவைகள், மலர்கள். ஆன்சர் பார்க்கலாம். மலர்களை தான் வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், சகோதரிகளாக கூறியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அவங்க அமெரிக்காவில் வாழ்ந்தவங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்தது, தமிழக பழங்குடிகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழக பழங்குடிகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சுப்பிரமணிய பாரதி, சோமசுந்தர பாரதி, பக்தவத்சல பாரதி. இதில் வந்து எது ஆன்சர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பக்தவத்சல பாரதி அவர்கள். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? பக்தவத்சல பாரதி. இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்? நம்ம தமிழ்நாட்டுடைய சிஎம்மாக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ பக்தவத்சல பாரதி அப்படின்றவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, பரம்பிக்குளம் ஆனைமலை ஆகியவை வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு எல்லைக்கு உள்ளது, எல்லைக்கு அருகே உள்ளதுன்னு கேட்டிருப்பாங்க. அதாவது பரம்பிக்குளம் ஆனைமலை அப்படின்றது வந்து காடர்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு பிளேசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பழங்குடியினர் அந்த மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அது எந்தெந்த மாநிலங்களுக்கு எல்லைக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு கர்நாடகா, தமிழ்நாடு ஆந்திரா, தமிழ்நாடு கேரளா அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இடையில இந்த பரம்பிக்குளமும் ஆனைமலையும் அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். தமிழ்நாடு மற்றும் கேரளாவுடைய எல்லை பகுதிகளில் தான் இது அமைஞ்சிருக்கு. ஆறாவது கேள்வி பாருங்க. காடர்களின் கதைகளை தொகுத்தவர்களில் பொருந்தாதவர் யார்? காடர்களின் கதைகளை தொகுத்தவர்களில் பொருந்தாதவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்க. மணிஷ் சாண்டி, வா கீதா அவர்கள், மாதுரை ரமேஷ் அவர்கள், இவற்றில் யாரும் இல்லை. இதில் தொகுத்தவர்களை பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வா கீதா அவர்கள். ஏன்னா இவர் வந்து கதைகளை தொகுத்திருக்கிற மாட்டார், இவர் வந்து தமிழாக்கம் செஞ்சிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செவன்த் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட எந்த வினைமுற்றுக்கு ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு? கீழ்கண்ட எந்த வினைமுற்றுக்கு ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு? ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று, இல்லை ரெண்டுக்குமே ஒருமை பன்மை வேறுபாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏவல் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றுக்கு ஏவல் வினைமுற்று போல ஒருமை பன்மை வேறுபாடு கிடையாது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். உலக இயற்கை நாள் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? உலக இயற்கை நாள் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் செப்டம்பர் 16, பிப்ரவரி 2, அக்டோபர் 3. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா அக்டோபர் 3. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி 2ஆம் நாள் தான் ஈர நாளாக கொண்டாடப்படும், உலக ஈர நாள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, திக்கெட் என்பதோடைய கலைச்சொல் தருக. திக்கெட் என்பதன் கலைச்சொல் தருக. ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மலைமுகடா, புதரா, இல்லை முட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா புதர். ஓகேங்களா? மலைமுகடு அப்படின்னா ரிட்ஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? முட்டுன்றது நமக்கு பூவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தெரியும். புதர் அப்படின்றது திக்கெட். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணையர் கல்லாதவர். இது எந்த அதிகாரத்தின் கீழ் வரும்? அதாவது எந்த அதிகாரத்தின் கீழ் வரும்? குற்றங்கடிதல், இளன் அறிதல், கல்லாமை. அதாவது இதில் எந்த அதிகாரத்துக்கு கீழே வரும் அப்படின்னு பார்த்தோன்னா கல்லாமை அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே வரும். இதோடைய பொருள் படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? உலர் என்னும் மாத்திரையர் அப்படின்னா அவங்க உலகத்தில் இருக்காங்க அப்படின்ற மாத்திரை அப்படின்னா அது ஒன்று மட்டும்தான் அவங்களுக்கு பெனிஃபிட். இந்த உலகத்தில் இருக்காங்க அப்படின்ற ஒன்றே ஒன்று மட்டும்தான் அவங்களுக்கு சொல்ல முடியும்.
அல்லால். அல்லால் அப்படின்னா வேற என்ன பண்ண முடியாது அப்படின்னா பயவா கலர் அணையர் கல்லாதவர். அந்த படிக்காதவங்க இந்த உலகத்தில் ஜஸ்ட் இருந்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் வந்து அவங்களால வேறு எதுவுமே பண்ணவும் முடியாது. ஸோ உயிரோடு இல்லாதவங்க மாதிரி தான் அவங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு பாடலை நமக்கு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கல்லாமை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். வலியின் நிலைமையான் வல்லுருவம் டேஸ் புலியின் தோல் மேய்ந்தற்று. அந்த இடத்துல என்ன வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 10 கேள்விகள் இருக்கும். அந்த 10 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேம், 10 மதிப்பெண்களுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள், 11வது கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கியம் பற்றியோ இல்லைனா எப்பயுமே தமிழ் அறிஞர்கள் பற்றியோ ஏதோ ஒன்று என்ன பண்ணுவோம், நம்ம ஒவ்வொன்றுக்கு பின்னாடி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா சிலபஸில் இருக்கிறது ஓல்டு புக்லேயும் இருக்கும். ஸோ ஓகேங்க, ஓல்டு புக் எடுத்து பார்க்க டைம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது டக்குன்னு முடிச்சிடலாம் இல்லையா, அதுக்காக தான். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கார் 40 அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் 40. ஓகே, பார்க்கலாம். கார் 40 என்னும் நூலோட ஆசிரியர்னு பார்த்தோம்னா மதுரை கண்ணன் கூத்தனார்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மதுரை கண்ணன் கூத்தனார். கார் வாங்கினா ஒரே கூத்து தான். ஓகேங்களா? கூத்தடிச்சிட்டே இருப்பாங்க, வெளியே எடுத்துகிட்டு போய் ஊர் சுற்றிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாமே. ஓகேங்களா? ஓகே, இதோடைய பார்த்தோம் அப்படின்னா காலம்னு பார்த்தோம்னா 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? 40 4ன்னு வருது. ஸோ 5ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கோங்க. இதோடைய பாடல்கள்னு பார்த்தோம்னா 40 வெண்பாக்கள். வெண்பாக்கள்ன்றதா ரொம்ப முக்கியம். ஆசிரியப்பாவா வெண்பாவா இந்த மாதிரி இருக்குது, தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். இது வெண்பாவை சார்ந்த நூல். அடுத்தது பார்க்கலாம். வெண்பாக்கள் 40 இருக்குது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாயிரச் செய்யுள் நூல் இறுதியில் இதில் பாடப்பட்டிருக்கு. அதுதான் இதோடைய சிறப்பு. ஓகேங்களா? பாயிரச் செய்யுள் வந்து இந்த நூலின் இறுதியில் பாடப்பட்டது இதோடைய ஒரு சிறப்பு. இது வந்து ஒரு அகநூல். ஓகேங்களா? புறநூல் அறநூல்னு சொல்லிட்டு 18 கீழ்கணக்கில் நிறைய வகைகள்ல இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அகநூல். ஓகேங்களா? அகநூல் அப்படின்றது வந்து வீட்டிற்குள் என்னென்ன நடக்குது அப்படின்றத பற்றி பேசக்கூடியது. ஓகேங்களா? ஒரு இல்லற வாழ்க்கை குறித்து பேசக்கூடியதான் அகநூல்கள். அடுத்து பார்க்கலாம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த நூல் தான். ஓகேங்களா? 18 கீழ்கணக்கில் மொத்தம் 18 நூல்கள் இருக்கும். அதில் ஒரே ஒரு திணையை மட்டும் பாடியது எந்த நூல்னு கேட்டாங்கன்னா இந்த கார் 40. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். கார்காலத்தில் வந்து இயற்கை நிகழ்வுகள், அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பண்பாட்டு நிகழ்வுகள் வந்து தலைவியின் மனநிலையோடு சேர்த்து இந்த நூல் வந்து பாடும். ஓகேங்களா? கார்காலத்தில் என்னெல்லாம் நடக்குதோ அதை பற்றி பாடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை திருவிழாவை பற்றி இந்த நூலில் இருக்கும். ஓகேங்களா? கார் 40 எந்த திருவிழா பற்றி இருக்கும் அப்படின்னா கார்த்திகை திருவிழா. கார்த்திகை காலம் தான் வந்து அந்த கார்காலம். ஏன்னா அந்த மழைக்காலம்லாம் கார்த்திகை ஸ்டார்டிங்கில் தான் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது முல்லை தெய்வமாக்கிய மாயோன். ஓகேங்களா? மாயோன்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா திருமால் அவர்களை தான் மாயோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ சேயோன் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா முருகனை சொல்லுவாங்க. ஸோ வந்து முல்லை தெய்வமாகிய மாயோன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பலராமர். ரெண்டு பற்றியும் இந்த நூலில் வந்து குறிப்பிட்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெயின் வந்து அகநூல்கள் வந்து 18 கீழ்கணக்கில் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 6 நூல்கள். அதில் ஒன்று தான் இந்த கார் 40. இந்த 6 நூல்களே மிகச்சிறிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த கார் 40. ஓகேங்களா? ஸோ கார் 40 அதில் இன்னொரு அடிகளும் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். என்ன அப்படின்னா கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. ஓகேங்களா? கடல் நீரை வந்து ஆவியாகி மேகமாதுன்னு சொல்லிட்டு கார் 40 ஒரு செய்தி இடம் பெற்றிருக்கு. நம்ம சிக்ஸ் புக்கில் படிச்சிருப்போம். இவ்வளோ தான் நீங்கள் கார் 40 பற்றி எக்ஸ்ட்ரா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா 18 கீழ்கணக்கு நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ கார் 40 பற்றி இப்போ சொன்ன நியூஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு டைம் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. கார் 40 ஆசிரியர் பார்த்தோன்னா மதுரை கண்ணன் கூத்தனார். காலம் பார்த்தோன்னா 5ஆம் நூற்றாண்டு. வெண்பாக்கள் பார்த்தோன்னா 40 வெண்பாக்கள். இந்த நூலின் இறுதியில் பாயிரச் செய்யுள் இடம்பெற்றிருப்பது இதோட சிறப்பு. இது ஒரு அகநூல். இது வந்து ஒரே ஒரு திணையை மட்டும் பாடக்கூடியது, முல்லை திணையை மட்டும் பாடக்கூடியது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கார்காலத்தில் வந்து இயற்கை நிகழ்வுகள் எப்படிலாம் இருக்குது, பண்பாட்டு நிகழ்வுகள் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத தலைவியோட மனநிலையும் அதையும் சேர்த்து கம்பேர் பண்ணி சொல்லும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கார்த்திகை திருவிழாவை பற்றி சொல்லுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முல்லை நில தெய்வம் எது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா திருமால் அவர்கள். அவர்களை மாயோன் அப்படின்ற பேரில் குறிப்பிடப்படுது. பலராமர் அப்படின்ற தெய்வமையும் இந்த நூலில் வந்து குறிப்பிட்றாங்க. ஓகேங்களா? அகநூல்களில் மொத்தம் 6 நூல்கள். அதில் சிறிய நூல் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த கார் 40. கடலூர் முகந்த கமஞ்சுள் எழிலி அப்படின்னு சொல்லிட்டு கார் 40 ஒரு அடிகள் இருக்குது. இதெல்லாமே வந்து 15 கீழ்கணக்கில் கார் 40 பற்றி நம்ம படிச்சுக்க வேண்டியது, தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.